ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? ஜூன் 27, 2025 இன்றைய முரளி. இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய நேரம் மிகவும் மதிப்பு வாய்ந்தது. எனவே வீணான விஷயங்களில் உங்களுடைய நேரத்தை வீணாக்காதீர்கள். கேள்வி கேட்டிருக்காங்க, மனிதனிலிருந்து தேவதையாவதற்கான எந்த ஒரு ஸ்ரீமத் பாபாவிடமிருந்து கிடைத்துள்ளது? பதில், குழந்தைகளே, நீங்கள் இப்போது மனிதனில் இருந்து தேவதை ஆகிறீர்கள் என்றால் உங்களிடம் எந்த ஒரு அசுர சுபாவமும் இருக்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் யாரிடமும் கோபப்படக்கூடாது. தேர்டு பாயிண்ட்டு, யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது. நாலாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு வீணான விஷயத்தையும் கேட்கக்கூடாது. பாபாவின் ஸ்ரீமத் என்ன அப்படின்னா, தீயதை கேட்காதீர்கள் அப்படிங்கிறதான் பாபாவுடைய ஸ்ரீமத் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாபா முரளியில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஓம் சாந்தி, நினைவு யாத்திரையில் நீங்கள் இப்போ அமரணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் எங்கே வேணாலும் அமரலாம். காட்டில் அமரலாம், மலையில் அமரலாம், வீட்டில் அமரலாம், குடிசையில் அமரலாம், எந்த இடத்துலனாலும் நீங்கள் அமரலாம். ஆனால் நினைவு யாத்திரையில் உங்களுடைய நினைவு எப்போவுமே தந்தையிடம் இணைஞ்சிருக்கணும், அந்த நினைவின் தொடர்பு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது புத்திக்கான யோகம், மன புத்திக்கான யோகம். நீங்கள் கர்மா செய்துட்டு கூட யோகத்தில் இருக்கணும் அப்படின்றத சொல்கிறார். எந்த காரியம் வேணாலும் செய்யுங்க, சப்பாத்தி சுடுங்க, சுற்றுங்க, போங்க, வாங்க, எங்கே வேணாலும் சுற்றி வாங்க, ஆனாலும் தந்தை நினைவில் இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்போ நீங்கள் மனிதர்லேருந்து தேவதை ஆகிட்டுருக்கீங்க, முள்ளிலிருந்து மலராக ஆகிட்டுருக்கீங்க. உங்களை முள்ளிலிருந்து மலராக்குவதற்காக எஜமானர் வந்திருக்கார். இவர் தோட்டக்காரராகவும் இருக்கார், எஜமானராகவும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் உங்களுக்குள்ளே எந்த ஒரு அசுர சுபாவமும் இருக்கக்கூடாது, யாரிடமும் கோவப்படக்கூடாது, யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது, வீணான விஷயங்களை நேரத்தை வீணாக்கக்கூடாது. பாபாவின் ஸ்ரீமத் என்ன, தீயதை கேட்காதீர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா கேள்வி பதிலில், அதை சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்போ உங்களுக்கு 21 பிறவிக்கு நோயற்றவர்களாக மாற்றுறதுக்காக இந்த அழிவற்ற மருத்துவர் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறார். தந்தை மருத்துவராகி வந்திருக்காரு.
ஏன்னா உங்களுக்கு அரை கல்பத்தின் நோய் இருக்குது, 5 விகாரத்தின் நோய் இருக்குது. அதனால் பாதிக்கப்பட்ட இந்த சரீரம், இந்த சரீரத்தின் மூலமாக தான் நோயை ஆத்மா அனுபவிக்குது. நோய் என்னமோ சரீரத்துக்கு தான் வருது, ஆனால் அதை அனுபவிக்கிறது யாராக இருக்காருங்க? இந்த ஆத்மாவாக இருக்குது இல்லையா? அதனால தான் உங்களுக்கு தந்தை ஆஸ்தி கொடுக்க வந்திருக்கேன். 21 பிறவிக்கு உங்களுக்கு நோயே இருக்காது. அப்படிப்பட்ட ஆஸ்தி இந்த மருத்துவர்கிட்டேருந்து கிடைக்கிது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்து இப்போ நீங்கள் நல்ல விதத்தில் சேவை செய்யணும். குறிப்பாக இந்த லட்சுமி நாராயணனுடைய சித்திரத்தை வச்சு நல்ல விதத்தில் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 5000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த லட்சுமி நாராயணனுடைய ராஜ்யம் இருந்துச்சு. அங்கே தூய்மை இருந்துச்சு, சுகம் இருந்துச்சு, சாந்தி இருந்துச்சு. இந்த உலகத்தில் மனிதர்கள் கூட சாந்தி எப்போ ஸ்தாபனையாகும் அப்படிங்கிறது மாதிரிலாம் கேட்குறாங்க, விரும்புகிறாங்க. எப்போ ஸ்தாபனையாகும்? எப்போ எங்கே தூய்மை இருக்குதோ அங்கே தான் சுகம் சாந்தியும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார் பாபா. இது மொத்தமாக ராவண ராஜ்யமாக இருக்குது, தூய்மையற்ற உலகமாக இருக்குது. இங்கே எப்படி அமைதி ஸ்தாபனையாகும்? தந்தை தான் வந்து இந்த ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம், இந்த லட்சுமி நாராயணனின் அந்த ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்தார் அப்படிங்கிறத புரிய வச்சுருக்காங்க. அதை சேவாதாரி குழந்தைங்க நல்ல விதத்தில் மனிதர்களுக்கு புரிய வைக்கணும். சேவை செய்து செய்து குழந்தைங்களுக்கு தொண்டை கூட கட்டிக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு. நம்ம சேவை செய்து செய்து கூட பாபாவின் அருகாமையில் போயிடுவோம், பாபாவின் நினைவிலிருந்து பாபா கூடவே போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க சில குழந்தைங்க. இது கூட ஒரு நல்ல யுக்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு பாபா. அடுத்து தந்தை உங்களை டபுள் கிரீடதாரியாக ஆக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நினைவின் மூலமாக உங்களுக்கு தூய்மையின் அந்த ஒளி கிரீடம் கிடைக்கிது. இந்த சக்கரத்தை சுற்றுறதன் மூலமாக 84 பிறவியின் சக்கரத்தை சுற்றுறதன் மூலமாக நீங்கள் சக்கரவர்த்தி மகாராஜா மகாராணியாக ஆயிடுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Screen off.
இந்த தூய்மையின் ஒளி கிரீடமும் கிடைக்குது, நீங்கள் சக்கரவர்த்தியாகவும் ஆயிடுறீங்க. மறைமுகமான தந்தை வந்து உங்களுக்கு மறைமுகமான ஆஸ்தியை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். தந்தை மறைமுகமாக வந்திருக்காரு, ஆஸ்தியும் இப்போ உங்களுக்கு மறைமுகமாக தானே கிடச்சிக்கிட்டு இருக்குது, அதான் மறைமுகமான தானமாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மறைமுகமான தானத்துக்கு தான் மகா புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? கன்னியர்களுக்கு வரதட்சணை கொடுக்குறாங்கன்னா கூட அதை மறைமுகமாக தான் கொடுப்பாங்க. அது ஒரு 4-5 பேருக்கு தெரிஞ்சுன்னா கூட அதில் சக்தி இல்லை அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காரு. அப்புறம் இங்கே பாருங்கள், மனிதர்களை பாருங்கள், எவ்வளவு மேக்கப் செய்துக்கிட்டு அலங்காரம் செய்துக்கிட்டு எவ்வளோ பணத்தை வீணடிச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு பாருங்கள், அங்கே மிகவும் இயற்கையான அழகு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சத்தியுகத்தில் இயற்கையாகவே அழகு இருக்கும். கலியுகத்தில் எல்லாரும் இந்த சரீரத்துக்கு மேக்கப் போட்டுட்ருக்காங்க, அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்கிறாரு.
இதுக்கு முன்னாடி கூட பெண்கள் கூட பர்தா போட்டு எல்லாத்தையும் சரீரத்தையும் மொத்தமாக மூடி இருந்தாங்க. அப்போ எந்த தவறும் அவ்வளோவா நடக்கலை. அவங்களும் யார் கண்ணும் நம்ம மீது பற்றக்கூடாதுன்னு அப்படி பர்தாக்குள்ளே இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாம் வெளிப்படையான ரூபத்தில் வந்ததுனால தீமை கூட அதிகமாக ஆயிடுச்சு அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானில் போர் நடக்கும்போது கூட பாருங்கள், எல்லாம் ஐயோ இறைவனே அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க, ஹே ராம் ராம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ இந்த பழைய உலகம் மொத்தமாக விநாசமாகியே தீரணும், புது உலகம் ஸ்தாபனையாகியே தீரணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் துக்கத்தில் இருக்காங்க, ஆனால் நீங்கள் சௌபாக்கியசாலி குழந்தைகளாக இருக்கீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. ஏன்னா இப்போ படகோட்டி உங்களுடைய கையை பிடிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறார். படகோட்டியாக வந்திருக்காரு. நம்மளை இக்கரையிலேருந்து அக்கறைக்கு நம்ம வாழ்க்கைங்கிற படகை எடுத்து கூட்டிகிட்டு போகிறார் இல்லையா? அதாவது கலியுக கரையிலேருந்து சத்தியுக கரைக்கு நம்மளை அழைச்சிட்டு போகிறதுக்காக படகோட்டி வந்திருக்காரு. அதனால தான் நீங்கள் சௌபாக்கியசாலி குழந்தைகளாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு உழைப்பு தான் இருக்குது. இந்த தேக அபிமானத்தை விட்டுறணும், ஆத்மாபிமானியாக ஆகணும். உங்களை ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு பரமாத்மா தந்தையை நினைவு செய்யுங்க. அதன் மூலமாக தான் உங்களுடைய விகர்மங்கள் விநாசமாகும் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஒரு உழைப்பு தான் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். இது ஒன்றும் கசப்பான மருந்தெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நினைவுலேருந்து நீங்கள் தூய்மையாகணும். நினைவுலேயே இருந்து நடந்து சென்றீங்கன்னா கூட எவ்வளோ தூரம்னாலும் உங்களால் நடந்து போக முடியும். கால்களுக்கு களைப்பே இருக்காது அப்படின்னு சொல்கிறார். மொத்தமாக லேசாயிடுவீங்க. அப்படிப்பட்ட நினைவின் மூலமாக உங்களுக்கு சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் எல்லோரும் சேவாதாரி குழந்தைகளாக இருக்கீங்க, தந்தைக்கு கருவியாக இருக்கீங்க. உங்கள் வாயிலிருந்து எப்போவுமே ஞானத்தின் ரத்தினங்கள் தான் வெளிப்படணும், கற்கள் வெளிப்படக்கூடாது. கற்கள் அப்படின்னு பாபா வீண் விஷயங்களை சொல்கிறாரு. வீண் விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடாது. சேவாதாரி குழந்தைங்க வாயிலேருந்து எப்போவும் அந்த ஞான ரத்தினங்களே வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறார். வீணான விஷயங்களை பேசிட்டு உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க. உங்களுடைய நேரம் மிகவும் மதிப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த சிவனை இனிமையிலும் இனிமையான தந்தை, தாய் தந்தையே அப்படின்னு சொல்கிறாங்க. தாயும் நீயே தந்தையும் நீயே அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் விஷயம் என்னன்னே புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறார். அவர் எப்போ நம்மளுடைய தந்தையாக இருக்கார்? பரமாத்மா ஆத்மாக்களின் தந்தையாக இருக்கார். அவர் இந்த பிரம்மாவின் சரீரத்தில் பிரவேசமாகிறார் அப்படின்னா இந்த பிரம்மா தாயாகிறாங்க. தாயும் தந்தையும் ஒரே உரலில் இருக்க காரணத்தினால தான் தாயும் நீயே தந்தையும் நீயே அப்படிங்கிறது மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்றத பாபா சொல்கிறாரு.
இப்போ அந்த பிரம்மா மூலமாக தான் உங்களுக்கு நான் ஆஸ்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பிரம்மாவின் வாய் மூலமாக தானே பிராமணர்களாகி நீங்கள் ஜென்மம் எடுத்திருக்கீங்க. அப்போ நீங்கள் எல்லாருமே பிரம்மாவின் குழந்தைகள், எல்லோருமே ஈஸ்வரிய குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறார். விராட ரூபத்தின் சித்திரத்தில் கூட பாருங்கள், உச்சியில் யார் இருக்கா? பாபா இருக்கார், சிவபாபா இருக்கார். அப்புறம் அந்த உச்சி குடும்பியாக யார் இருக்கீங்க? பிராமணர்களாகி நீங்கள் தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் எவ்வளோ உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்களாக இருக்கீங்க அப்படின்றத பாருங்கள். பிராமணர்களுக்கு அடுத்து அந்த முகத்தில் யாரை காமிச்சிருக்காங்க? தேவதைகளை காமிச்சிருக்காங்க. அப்போ தேவதைகளை விட உயர்ந்தவர்கள் யார்? நீங்கள் தான் பிராமணர்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஏன்னா பிராமணர்களுக்கு தான் படைப்பவரை பற்றி தெரியும், படைப்பினுடைய முதல் இடைக்கடையின் ஞானமும் தெரியும் அப்படிங்கிறத சொல்கிறார். ஏன்னா முழு ஞானமும் தெரிஞ்சவங்க பிராமணர்கள் தான். அப்போ பிராமணர்கள் தான் உயர்ந்தவர்கள். தேவதைகளுக்கு அந்த படைப்பவரை பற்றியும் தெரியாது, படைப்பினுடைய முதல் இடைக்கடையின் ஞானமும் தெரியாது இல்லையா? அவங்க அந்த ஞானத்தின் ஒரு பலனை அனுபவிக்கிறாங்க சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையுமே தவிர அவங்களுக்கு ஞானம் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறார். ஒரு வேளை அவங்களுக்கு ஞானம் தெரிஞ்சிருந்தால் அவங்களுடைய பரம்பரையே வரிசையாக வந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறார் பாபா. அப்புறம் இப்போ நீங்கள் ட்ரெயினில் கூட நல்ல விதத்தில் சேவை செய்ய முடியும். உங்கள்கிட்ட நிறைய சித்திரங்கள்லாம் இருக்குது. சித்திரங்களை வச்சு நல்ல விதத்தில் மற்றவர்களுக்கு புரிய வைக்க முடியும் இல்லையா? யார் இந்த வம்சத்தை சேர்ந்தவங்களோ, பிராமண குலத்தை சேர்ந்தவங்களோ, தேவதா வம்சத்தை சேர்ந்தவங்களோ அவங்க நல்ல விதத்தில் புரிஞ்சுக்கிட்டு பிரஜையாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நல்லா சேவை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நல்லது அப்படின்னு சொல்லி பாபா முரளியை முடிச்சிருக்காங்க. அடுத்து தாரணைக்கான முக்கிய சாரம்ல உங்கள் வாயிலிருந்து எப்பவும் ஞானத்தின் ரத்தினங்கள் தான் வெளிப்படணும், வீணான விஷயங்கள் வெளிப்படக்கூடாது. வீணான விஷயங்கள்ன்றது கற்கள் இல்லையா? கற்களை வெளிப்படுத்தக்கூடாது, ஞான ரத்தினங்களை தான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு ஃபஸ்ட் பாயிண்டில் சொல்லியிருக்காங்க. செகண்ட் பாயிண்டில் சேவையும் செய்யணும், நினைவு யாத்திரையிலும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நினைவு யாத்திரையிலிருந்து அந்த நோயற்றவர்களாக மாறணும். 21 பிறவிக்கான
Screen off.
நோயற்றவர்களாக ஆகணும். கூடவே தந்தைக்கிட்டிருந்து அந்த ஆஸ்தியையும் அடையணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழிவற்ற மருத்துவரிடமிருந்து நமக்கு 21 பிறவிக்கான நோயற்ற சரீரம் கிடைக்க போகுது. நோயற்றவர்களாக நம்ம மாறிட்டுருக்கோம் அப்படிங்கிற அந்த போதை மற்றும் குசியிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரதானம், ஒவ்வொரு காரியத்திலும் தந்தையை பின்பற்றி அன்பிற்கு கைமாறு கொடுக்கக்கூடிய தீவிர முயற்சியாளர் ஆகுங்கள். யார் மீது அன்பிருக்கிறதோ அவர்களை தானாகவே பின்பற்றி நடப்பீர்கள். எனவே தன்னைத்தான் சோதித்து கொள்ளுங்கள். நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் தந்தையைப் போல் உள்ளதா? அப்படி இல்லை என்றால் உடனடியாக அதனை நிறுத்திவிடவும்.
தந்தையின் நிழலாகுங்கள், தந்தைக்கு சமமாகுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தந்தையின் நிழலாக இருக்கணும், அதாவது நிகழ் நகல் ஜெராக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நகலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தந்தையை போலவே நாமளும் இருக்கணும். தந்தையின் காரியம் எப்படி இருக்குதோ அதே போல் நம்மளுடைய காரியமும் இருக்கணும். அப்படி இருக்குதான்னு சோதனை செய்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதை உடனே நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் தந்தையை போல் காரியம் செய்யக்கூடியவர்களாக இப்போ மாறணும். அதற்காக நீங்கள் கவனம் அப்படிங்கிற அட்டென்ஷன் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெராக்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு நகல் எடுக்கிறோன்னா அந்த காலத்தில் கார்பன் ஷீட் வைப்பாங்க இல்லையா? காப்பி எடுக்கணும்னா கார்பன் ஷீட்டை வச்சு ஒரு பக்கம் ஒரிஜினலாக எழுதுவோம், பின்னாடி கார்பன் ஷீட் வச்சோன்னா பின்னாடி அதனுடைய நகல் விழுகும் இல்லையா? அதுபோல் தந்தையை இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணி நடக்கணும் அப்படின்னா அட்டென்ஷன் அப்படிங்கிற அந்த பேப்பர் வச்சுக்கோங்க. அப்போ தந்தையின் நகலாக மாறிடுவீங்க, தந்தையின் ஜெராக்ஸாக மாறிடுவீங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போதே அந்த தீவிர முயற்சியாளர் ஆகுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த சமயம் எப்படிப்பட்ட சமயம்னா, ஒவ்வொரு சக்தியும் நீங்கள் சம்பன்னமாக வேண்டிய சமயமாகும். இதற்கான கவனம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்லை அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? இப்போ தீவிர முயற்சியாளராகி இந்த விஷயத்துக்கு கவனம் கொடுங்க. இல்லைன்னா இப்போ உங்களுக்கு தன்னாலேயே உங்களால் சம்பன்னமாக முடியல அப்படின்னா தந்தைக்கிட்டேருந்து அந்த சகயோகம் கூட எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு கூட உங்களுக்கு இருக்குது. இது காலம் கடந்து போயிடுச்சு அப்படின்னா டூலேட் போர்டு போட்டு விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலம் கடந்து போயிடுச்சுன்னா உங்களுக்கு கிடைக்காம போயிடும் இல்லையா? தந்தையின் சகயோகம் கிடைக்காம போயிடும். ஒவ்வொரு சக்தியிலும் சம்பன்னமாகிறதுக்கான அந்த வாய்ப்பு அமையாமல் போயிடும் இல்லையா? அதற்காக நீங்கள் இப்போவே இந்த சம்பன்னமாகிறதுக்கான முயற்சி செய்யுங்க. அதற்காக அட்டென்ஷன், கவனம் அப்படிங்கிற பேப்பர் வச்சுக்கோங்க. இப்போ தந்தைக்கு சமமானவர்களாக நாம் மாறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் தந்தையின் அன்புக்கு கைமாறு கொடுக்கறது. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் பிரம்மா பாபா என்ன காரியம் செய்தாரோ அதே போல் இருக்குதா? சிவபாபா ஒரு மனித உருவம் எடுத்து காரியம் செய்தால் எப்படி இருக்கும், அதே போல் தான் உங்களுடைய காரியம் எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபாலோ பிரம்மா பாபா அப்படிங்கிறதானே ஸ்ரீமத், அதை ஃபாலோ பண்ணி நடங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுதான் தந்தையினுடைய அன்புக்கு நீங்கள் கைமாறு கொடுக்கறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஸ்லோகன் வந்து திருப்தியின் பலன் மகிழ்ச்சியாகும். மகிழ்ச்சியாக இருந்தீர்கள் என்றால் அனைத்து கேள்வியும் சமாப்தியாகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருப்தியின் பலன் மகிழ்ச்சி. எப்போ நம்ம திருப்தியாக இருப்போம் அப்படின்னா, எப்போ ஸ்ரீமத் படி நடக்கிறோமோ அப்போ நம்ம திருப்தியாக இருப்போம். திருப்தியாக இருந்தால் அதனுடைய பலன் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கார் பாபா. திருப்தியாக இருந்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மகிழ்ச்சியாகவே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே எந்த கேள்வியுமே இருக்காது, எல்லா கேள்விகளும் சமாப்தி ஆகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முதல் காரியம் எங்கே இருக்குது? அந்த ஸ்ரீமத் மீது தான் இருக்குது. அந்த ஸ்ரீமத் படி நடங்க, திருப்தியாக இருப்பீங்க. நீங்கள் திருப்தியாக இருந்தீங்க அதனுடைய பலன் மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியாகவே இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே எந்த கேள்வியும் இருக்காது, எல்லாருக்குமே விடை கிடச்சிரும், நீங்கள் முழுமையானவர்களாக மாறிடுவீங்க அப்படின்னு சூப்பர் ஸ்லோகன் கொடுத்துருக்காங்க. அடுத்து அவ்யக்த இஷாரா, ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் பயிற்சி செய்யுங்கள், உள்நோக்கு முகமுடையவர் ஆகுங்கள். பலகீன ஆத்மாக்களின் அந்த பலகீனத்தை ஒருபோதும் பார்க்காதீர்கள். எல்லாருமே விதவிதமான ஆத்மாக்கள் அப்படிங்கிற அந்த நினைவு உங்களுக்கு இருக்கணும். எப்போவுமே அவங்கள ஆத்மாவாக பார்க்கறதுக்கான திருஷ்டி, அந்த ஆன்மீக திருஷ்டி இருக்கணும். அந்த நினைவு கூட, அந்த ஆத்மாவை பார்க்கக்கூடிய அந்த நினைவு, அந்த ரூபம் உங்களுக்குள்ளே இருக்கணும். அதற்கு நீங்கள் கவனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த கவனம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சக்தி கொடுக்க முடியும். சக்தி இல்லாமல் இருக்காங்க அந்த ஆத்மாக்கள், அதுக்கு சக்தி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். அந்த ஆத்மா பேசிகிட்டு இருக்குது, அந்த ஆத்மாவின் சம்ஸ்காரம் அப்படிப்பட்டதாக இருக்குது. இந்த பாடம் உறுதியாக உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க மீது சுபபாவனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கார் பாபா. நம்ம ஒரு ஆத்மாக்கள் தவறு செய்கிறாங்கன்னா அவங்களுடைய பலகீனத்தை பார்க்கக்கூடாது. அந்த ஆத்மாவுடைய உண்மையான ரூபம் என்ன, ஆத்மாவின் அந்த புள்ளி ரூபத்தை பார்க்கணும். அதான் ஆன்மீக திருஷ்டின்னு சொன்னார். கூடவே அந்த ஆத்மாவின் சம்ஸ்காரம் அப்படிப்பட்டதாக இருக்குது, அது நல்ல ராவணனுக்கு வசமாக இருக்குது, அவங்களுடைய பழக்க வழக்கமே அப்படி தான் இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த ராவணன்கிட்டேருந்து உங்கள் விடுபடணும். அந்த ராவண சம்ஸ்கார அசுர சம்ஸ்காரத்துலேருந்து விடுபட்டு அவங்களுக்கும் நல்ல கதி ஏற்படணும், அவங்களுக்கும் நன்மை ஏற்படணும், தந்தையினுடைய முக்தி ஜீவன் முக்தியின் ஆஸ்தி அவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த சுபபாவனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் எந்த பாடத்தில் உறுதியாக இருக்கணும்? அவங்க ஆத்மா, அந்த ஆத்மா பேசிகிட்டு இருக்குது, அந்த ஆத்மாவின் சம்ஸ்காரம் அப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிற அந்த ஆத்மா மீதே கவனம் இருந்துச்சுன்னா அது நடக்கும், சுபபாவனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் என்ன காரியம் செய்யக்கூடாது? அந்த ஆத்மாவின் பலகீனத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏன்னா அவங்க பலகீனமான ஆத்மாக்கள் பலகீனத்தை தான் வெளிப்படுத்துவாங்க. ஆனால் பலகீனத்தை பார்க்கக்கூடாது, அந்த ஆத்மாவின் உண்மையான ரூபத்தை பார்க்கணும்.
இல்லை அவங்களுடைய விசேஷத்தன்மையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார். எல்லா ஆத்மாக்களுக்குள்ளேயும் தனித்தனி விசேஷத்தன்மை இருக்கும். அந்த விசேஷத்தன்மையை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உள்நோக்கு முகத்தில் அந்த ஆத்மீக ரூபத்தில் இருந்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti.